இன்றைய வசனம் லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற ராஜா ஸ்தோத்திரிக்கப்பட்டவர், பரலோகத்திலே சமாதானமும் உன்னதத்திலே மகிமையும் உண்டாவதாக என்று மிகுந்த சத்தத்தோடே தேவனை புகழ்ந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து ஒலிவமலை எனப்பட்ட மலையின் அருகான பெத்பகே பெத்தானியா என்ற ஊருக்கு சமீபித்து வரும்போது தம்முடைய சீஷரில் ரெண்டு பேரை நோக்கி சொல்கின்றார், உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு நீங்க போங்க, அதுல பிரவேசிக்கும் போது மனுஷரில் ஒருவனும் ஒரு காலும் ஏறிராத கழுதை குட்டியை நீங்க கட்டியிருக்க காண்பீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை அவிழ்த்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாரு. அதை ஏன் அவிழ்க்கணும், அவிழ்த்து அதை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி யாராவது உங்களுக்கு உங்களிடத்துல கேட்டா அது ஆண்டவருக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பா அவர்களுக்கு சொல்றாரு. அவங்க ஏசப்பா சொன்னதன்படியே அவங்க போறாங்க. அந்த கழுதை குட்டி கட் கட்டியிருக்கிற அந்த இடத்த பாக்குறாங்க. அப்போ அதை அவிழ்க்க போகும்போது அதை அந்த கழுதை குட்டிய அஹ் அதற்கு உடையவர்கள் சொல்றாங்க, ஏன் அவிழ்க்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே கழுதைய அவிழ்க்க அவங்க போன போன போறவங்க சொல்றாங்க, அஹ் இது ஏசப்பா ஏசப்பாவுக்கு வேணும், இது ஆண்டவருக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ அதை அவிழ்த்துட்டு வர்றாங்க. இயேசுவின் இடத்துல கழுதை குட்டியை கொண்டு வர்றாங்க. தங்க வஸ்திரங்கள் எல்லாம் அதன் மேல அந்த போடுறாங்க. இயேசுவை அதன் மேல ஏற்றுறாங்க. அவர் போகையில வழியில வஸ்திரங்கள் எல்லாம் விரிக்கிறாங்க. சில பேர் என்ன பண்றாங்கன்னா மரப்பிள்ளைகள் எல்லாம் தரித்து வழியில எல்லாம் பரப்புறாங்க. ஒலிவ மலையின் அடிவாரத்துக்கு சமீபமா அங்க வரும்போது திரளான கூட்டமாகி ஜனங்கள்லாம் பின்னா பின்னால வர்றாங்க. முன்னடப்பாரோ பின்னால போறவங்களும் முன்னால போறவங்களும் அஹ் ஒசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லி ஏசப்பாவை பாடி துதிச்சுட்டே வர்றாங்க. எல்லாரும் ஏசப்பா செய்த அற்புதங்களை குறித்து சந்தோஷப்பட்டு கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர், அவருடைய அவர் ராஜா ஸ்தோத்திரிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்றாங்க. பரலோகத்திலே சமாதானம், உன்னதத்திலே மகிமை உண்டாவதாக என்று மிகுந்த சந்தோஷமா தேவனை புகழ்ந்து பாடுறாங்க. இன்றைக்கும் கூட ஏசப்பா நம் ஒவ்வொருவரையும் கூட பார்த்து சொல்கின்றார். பிரியமானவர்களே, அன்றைக்கு ஏசப்பாவை சுமக்கிறதுக்கு ஒரு கழுதை குட்டி தேவைப்பட்டது. பிரியமானவர்களே, அது ஒரு கழுதை குட்டி. இதுவரையிலும் ஒருவரும் கூட அதை ஏ அந்த கழுதை மேல ஏறி இருந்ததே கிடையாது. எந்த ஒரு பொதியும் கூட எந்த விதமான சுமையும் கூட அந்த கழுதை குட்டி அதை சுமந்திருக்கவே இருக்காது. ஆனா அந்த கழுதை குட்டி மேலதான் ஏசப்பா ஏறி பவனியாக வருகின்றார். இன்றைக்கு கூட அப்படிப்பட்ட ஒரு கழுதை, ஒருவேளை எந்த ஒரு சுமையும் சுமக்காத நல்ல ஒரு கழுதை அப்படியானா இன்றைக்கு ஒரு பாவமும் கூட இல்லாத கழுதையாகிய நம்மையும் கூட ஏசப்பா என்ன கேட்கிறார் தெரியுமா? நீ எனக்கு வேண்டும் மகனே மகளே என்று சொல்லி. அப்படியாக நம்மிடத்துல எந்த ஒரு பாவமும் எந்த ஒரு அசுத்தமும் நம்மிடத்துல காணப்படுமானா ஏசப்பாவோடு கூட நான் ஏசப்பா நம்மிடத்துல தங்கியிருப்பதற்கு, அவரை சுமப்பதற்கு நாம் தகுதி இல்லாத ஒரு பாத்திரமா நம்ம இருப்போமானா ஏசப்பாவை நம்ம சுமக்க முடியுமா? பிரியமானவர்களே, நாம் யோசித்து பார்ப்போம். இன்றைக்கு இயேசு சொல்கின்றார், மகனே மகளே, நீ என்ன இந்த உலகத்துக்குள்ள சுமந்து செல்வாயா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இருளில் இருக்கிற எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்களே, என்னை பற்றி தெரியாத மக்களுக்கு நான் நல்லவர், நான் பாவங்களை மன்னிக்கிறவர், சிலுவையில நான் இத்தனை பாடுகளெல்லாம் நான் சகிச்சேன், நம்முடைய பா உங்களுடைய பாவங்களுக்காக தான், நம்முடைய பாவங்களுக்காக தான் ஏசப்பா இத்தனை ரத்தத்தை சிந்தினாரு. நம்முடைய பாவங்கள், மீறுதல்கள், அக்கிரமங்கள் எல்லாம் மன்னிக்கிறதற்காகத்தான் ஏசப்பா இத்தனை சிலுவையில பாடுகளை சகித்தாரே உம் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றதுக்கு நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம இடத்துல கேட்கிறார் பிரியமானவர்களே. ஏசப்பா தான் அந்த உலகத்திலே பாவங்களை மன்னிக்கிறவரும், நமக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்கிறவரும், ரட்சிப்பை கொடுக்கிறவரும், நம்மை பரிசுத்தப்படுத்துகிறவரும், நமக்காக வந்தவர் அவர் ஒருவர் தான் அப்படின்னு சொல்லி என்னை நீங்க சுமந்து செல்லும் ஒரு கழுதையாக நீங்க இந்த உலகத்துக்குள்ள போய் என்னை பற்றி நீங்க சொல்வீங்களா என் அன்பு பிள்ளைகளே அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நம்மிடத்துல கேட்கிறார் பிரியமானவர்களே. அவர் மரித்து மாத்திரமல்ல, மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தவர் என்று சொல்லி கூட நாம் சொல்ல வேண்டும் என்று சொல்லி இயேசு விரும்புகின்றார். இன்றைக்கும் கூட நாம் யோசித்து பார்ப்போம், இயேசப்பாவை சுமக்கும் ஒரு கழுதை குட்டியாக இன்றைக்கு நாம் அர்ப்பணிப்போமா பிரியமானவர்களே? இயேசப்பா நம்மிடத்துல கேட்கிறாரே, உன் உன்னுடைய இருதயத்தை எனக்கு தருவாயா, என்னை சுமக்கும் ஒரு கழுதையாக நீ உன்னை அர்ப்பணிப்பாயா மகனே மகளே என்று சொல்லி கேட்கின்றார். அப்படியானால் அவரை சுமந்து கொள்ள வேண்டுமென்றால், இந்த உலகத்துக்குள்ளே அவரை பற்றி நாம் சொல்ல வேண்டுமானால், நமக்குள்ளே எந்த விதமான பாவம், எந்த விதமான அசுத்தங்கள் நமக்குள்ளே இருக்குமானால் அவரை சுமந்து செல்ல முடியுமா பிரியமானவர்களே? நாம் யோசித்து பார்ப்போம். எந்த ஒரு பாவங்களும், விபச்சாரங்கள், வேசித்தனம், மதுபானங்கள், வேண்டாத இச்சைகள், இப்படியாக எத்தனையோ அசுத்தமான காரியங்கள் எல்லாம் அந்த உலகத்திலே இன்றைக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பாவ காரியங்கள் நம்முடைய உள்ளத்தை அதை கேடு கேடுபடுத்தி கொண்டு இருக்குமானால் நாம் இயேசப்பாவை நம்ம சுக்க சுமக்கும் ஒரு கழுதையாக நாம் இருக்க முடியுமா? நாம் யோசித்து பார்ப்போம். அப்படியாக நாம் இல்லாதபடிக்கு இயேசப்பாவை அந்த பாவம் இந்த பாவமெல்லாம் நாம் இயேசுவினிடத்துல வரும்போது, நாம் பாவத்தை அறிக்கை செய்யும் போது இயேசப்பா நம்முடைய ரத்தம் நம்மை கழுவி நம்மை சுத்திகரிக்கும் அல்லவா? அந்த பாவத்தை எல்லாம் நாம் விட்டு விட்டு பரிசுத்தமான ஒரு கழுதையாக, ப கழுதை குட்டியாக, பரிசுத்தமான ஒரு பிள்ளைகளாக நாம் காணப்படும் போது நம் மீது இயேசப்பா ஏறி இருப்பார் பிரியமானவர்களே. நாம் இயேசுவை சுமந்து சொல்கின்ற ஒரு கழுதையாக இந்த உலகத்துக்குள்ளே இயேசு நல்லவர் என்பதை நாம் சொல்ல முடியும். அநேக ஆத்துமாக்களை நாம் ஆதாயம் பண்ண முடியும் பிரியமானவர்களே. பாவங்களை எல்லாம் ஒருவேளை நீங்க நினைக்கலாம், ஐயோ நான் இன்னைக்கு இப்படி பாவத்துக்குள்ள இருக்கிறேன், இயேசப்பாவை சுமக்கிற ஒரு தகுதி இல்லாத அருகதையற்ற ஒரு கழுதையா நான் இருக்கிறேனே, நான் என்ன செய்வது அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். அப்படி நினைக்காதீங்க. இயேசப்பாவிடத்துல உங்க பாவத்தை நீங்க அறிக்கையிடுங்க பிரியமானவர்களே. இயேசப்பாவுடைய ரத்தம் உங்களை கழுவி உங்களை சுத்திகரிக்கும். பாவ மன்னிப்பு நிச்சயத்தை இயேசப்பா நிச்சயமா உங்களுக்கு தருவார். நீங்க அவர் சிலுவை அண்டை வந்து இயேசப்பாவிடத்துல அறிக்கையிடுங்க. அவருடைய பிள்ளையாக உங்களை மாற்றுவார். அவருடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி உங்களை சுத்திகரிக்கும். அவரை சுமக்கும் ஒரு கழுதை குட்டிகளாக நீங்க கூட மாறுவீங்க பிரியமானவர்களே. எத்தனை முறை உங்களிடத்துல கேட்டிருக்கிறார், மகனே உன் இருதயத்தை எனக்கு தரமாட்டாயா, மகளே உன் இருதயத்தை எனக்கு தரமாட்டாயா, என்னை சுமக்கும் ஒரு கழுதையாக நீ மாறுவாயா அப்படின்னு சொல்லி எத்தனையோ நேரம் உங்களிடத்துல பேசியிருக்கிறார் இல்லையா? யோசித்து பாருங்க. எத்தனை முறை நீங்க இயேசப்பாவுடைய குரல் நீங்க கேட்டிருக்கிறீங்க. இயேசப்பா உங்க வாழ்க்கையில எத்தனை நன்மைகளை செஞ்சிருக்கிறாரு நீங்க யோசிச்சு பாருங்க பிரியமானவர்களே. ஒரு உங்களிடத்துல எத்தனையோ முறை பேசி கூட நீங்க இன்னும் அவருடைய சத்தத்தை நீங்க கேட்காதவர்களாக நீங்க உதாசீனப்படுத்தினவர்களாக நீங்க இருக்கிறீங்க இல்லையா? சற்று யோசித்து பாருங்க. இன்றைக்கு நீங்க உங்களை அர்ப்பணிங்க பிரியமானவர்களே. ஒருவேளை ஏதோ ஒரு பாவத்துல நீங்க விழுந்துட்டீங்கன்னா இன்றைக்கு நீங்க நீங்க அந்த பாவத்தை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து நீங்க மனம் திரும்பி இயேசப்பாவை சுமக்கும் ஒரு கழுதையாக நீங்க உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் பிரியமானவர்களே. கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர், உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி நீங்களும் கூட உங்க குடும்பத்திலே பாடி துதிக்க மறவாதீங்க. உங்களை குடும்பத்தில நீங்க ஆர்ப்பரிங்க, பாடி குடும்பமா துதிங்க. சாத்தானின் தந்திரங்களை எதிர்த்து நின்று ஜெயம் எடுங்க பிரியமானவர்களே. ஜெபிக்க மறக்காதீங்க, பாடி துதிக்க மறக்காதீங்க. ஆஹ் கர்த்தருடைய நாம் கர்த்தர் செய்த உங்களுடைய வாழ்க்கையில செய்த அற்புதங்களை மறக்காதீங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அர்ப்பணிக்கும் போது உங்களையும் ஒரு கழுதை குட்டியாக, இயேசப்பாவை சுமக்கும் ஒரு கழுதை குட்டியாக நிச்சயமாக மாற்றுவார். உங்களுடைய இருதயத்தின் ஏக்கங்கள், விருப்பங்கள், உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து உங்களை ஆச்சரியமாய் அதிசயமாய் உங்கள் குடும்பத்தை அற்புதமாக நடத்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த நாளிலும் கூட ஆண்டவரே எந்தெந்த பிள்ளைகள் எல்லாம் ஆண்டவரே ஏசப்பா உம்மை சுமக்கும் ஒரு கழுதை குட்டி அப்பா தெரிந்து கொண்டது போல ஆண்டவரே அந்த கழுதை குட்டியாக ஆண்டவரே பாவம் இல்லாத அந்த கழுதை குட்டியை அப்பா அதன் மேல நீங்க ஏறி ஆண்டவரே பவனி வந்தீங்களப்பா. அதே போல இன்றைக்கும் கூட அப்பா உம்மை சுமக்கும் ஆண்டவரே ஒரு கழுதை குட்டியாக ஆண்டவரே இந்த ஜெபத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிற இணைந்திருக்கிற ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் கூட உம்முடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். முழு இருதயத்தோடு உம்மை நேசித்து முழு இருதயத்தோடு உம்மை பற்றி கொண்டு ஆண்டவரே உம்மை சுமக்கும் ஆண்டவரே ஒரு கழுதை குட்டியாக நாங்களும் உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்க உங்க அன்பு இன்னதென்று தெரியாத மக்களுக்கு நீர் நல்லவர் என்பதை நாங்கள் சொல்ல நாங்கள் மறக்காதபடிக்கு ஆண்டவரே அப்ப அந்த உலகத்துக்கு உம்மை வெளிப்படுத்த எங்களை தகுதிப்படுத்துங்க, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. ஒருவேளை எங்களிடத்துல குறைவுகள், குற்றங்கள், பாவங்கள் இருக்குமானால் எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே உம்மை சுமந்து செல்ல எங்களுக்கு கிருபை தாங்க. உம்முடைய வல்லமையாலும் வரங்களாலும் நிரப்பி ஆண்டவரை நிறைத்து எங்களை அபிஷேகித்து எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க பயன்படுத்துங்க. எங்களை தாழ்த்துகிறோம், உம்முடைய கரத்துக்குள்ளே அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.